வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் எந்த டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, RTI தகவல் அறியும் உரிமைச் சட்டம் 2005 அதன்படி அதான் பட்டா வழங்காமல், அதாவது வீட்டு மனைக்கோ விவசாய பூமிக்கோ பட்டா வழங்காமல் காலதாமதம் செஞ்சால் நம்ம எப்படி RTI போட்டு பட்டா வாங்குறது, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு மனுவில் தகவல் அறியும் உரிமைச் சட்டம் 2005 உட்பிரிவு 6(1) படி மனுதாரர்னு போட்டுட்டு அதில் வந்து உங்கள் ஃபுல் அட்ரஸ் வந்து கரெக்டாக எழுதிருங்க. அதுக்கடுத்து பெறுநர் பொது தகவல் அலுவலர், மண்டல துணை வட்டாட்சியர், வட்டாட்சியர் அலுவலகம், உங்கள் ஊர் என்னவோ அதை போட்டுக்கோங்க அட்ரஸ்ஸு. அடுத்து பொருள், அதாவது உங்கள் நிலமோ வீட்டு மனையோ எந்த பகுதி எந்த ஊரில் இருக்கோ அந்த ஊரை பேரை போட்டுக்கிட்டு இந்த கிராமத்தில் உள்ள எனது வீட்டு மனைக்கு
நடவடிக்கைகள் குறித்து அனைத்து தகவல்களையும் சான்றிட்ட நகலாக வழங்கல் கேட்டல் தொடர்பாக
இல்லை விவசாய பூமி, அந்த மாதிரி விவசாய பூமின்னு போட்டுக்கோங்க. பட்டா வழங்குவதற்கு தங்கள் அலுவலக ஊழியர்கள் எடுத்த அப்படின்னு பொருள் எழுதிக்கோங்க. அடுத்து பார்வை. பார்வையில் நீங்கள் எந்த டேட்டில் பட்டாக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அதை நெட்டு மூலியமாக பண்ணியிருப்பீங்க இல்லையா, இணைய வழியில், அந்த டேட்டை போட்டுக்கோங்க. அந்த டேட்டை போட்டு இணைய வழியில் விண்ணப்பித்த விண்ணப்பம் எண், அந்த ஒரு அதுக்கு ஒரு வந்து ஒரு நம்பர் தந்திருப்பாங்க, அந்த நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. கோரப்படும் தகவல்கள் அப்படின்னு பார்வையில் எழுதிக்கோங்க. இப்போ வந்து ஒவ்வொரு தகவலாக கேளுங்க. ஃபஸ்ட்டு கொஸ்டின் நம்ம எப்படி கேட்குறதுன்னா, மேற்படி பட்டா மாறுதலுக்காக நான் சமர்ப்பித்த என் மனுவின் மீது இன்று வரை எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளை தகவல்களாக வழங்குக. அடுத்த கொஸ்டின், பொதுவாக பட்டா மாறுதலுக்காக விண்ணப்பித்தால் எத்தனை நாட்களுக்குள் மாறுதலுக்கான பட்டா வழங்கப்படும் என்ற விவரத்தை பொது தகவலாக வழங்கவும்.